இப்போல்லாம் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி திருமணம் ஆகிறதே குதிரை கொம்பாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன?
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கல்யாணம் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த பிலீவிங் சிஸ்டம் சொல்லக்கூடியது மாறி இருக்கு. கல்வி வளர்ந்தா அறிவு வளரும், அறிவு வளர்ந்தா கலாச்சாரம் மாறும், கலாச்சாரம் மாறினா பண்பாடு மாறும், பண்பாடு மாறினா பண்பாடு மாறும்போது நாகரிகம் மாறுது, நாகரிகம் மாறும்போது வாழ்க்கையெல்லாம் மாறிப்போகுது. அதனால் இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது வாழையடி வாழையாக வந்த கருத்து நம்பிக்கைகள் தான். கல்யாணங்கிறது பெரியோர் பார்த்து முடிவு பண்ணணுங்கிறது பழைய காலத்து நம்பிக்கை. அனுபவஸ்தர்களால் முடிவு செய்யப்படுவதுன்னு அர்த்தம். அந்த வாழ்க்கையில் அனுபவஸ்தர்கள்னு சொல்லக்கூடியவங்க அனுபவ ஞானம் பெற்றவர்களாக இருக்கிறார், அனுபவ அறிவு பெற்றவர்களாக இருக்கார். அதை வச்சு அவங்க முடிவு பண்ணுவாங்க, இன்னாருக்கு இன்னார் பொருத்தமாக இருப்பாங்கன்னு அவங்களோட மனசுலேயே முடிவு பண்ணிவிடுவாங்க. இந்த பொண்ணுக்கு இந்த பையன் மேட்ச் ஆகும்னு இவங்க மனசாலேயே முடிவு பண்ணிவிடுவாங்க. ஒரு நாற்பது வயசுக்கு கடந்த ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் போதுமானது. இப்போ பெண்களுக்கு வந்து பருவத்தை சொல்லுவாங்க, ஏழு பருவம்னு. ஆண்களுக்கு ஏழு பருவம் இருக்குது. இதில் வந்து பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம்பைன்னு சொல்லுவாங்க. அப்போது தெளிவை அப்படிங்கிற நாற்பத்தி ரெண்டு வயசு தாண்டி பேரிளம்பைன்னு சொல்லக்கூடியது ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது வயசுக்குள்ளேயே நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தொம்போது வயசு இருந்தால் நாற்பத்தி ரெண்டு வயசு ஆனாக்கா அவங்க தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆக நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே தன்னோட பிள்ளைகளுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்படியாப்பட்ட துணை வேணும் அப்படிங்கிறத சரியாக கெஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க. பெண்களுக்கு தெளிவான சிந்தனை வந்தது தான் நம்மளுடைய தமிழர்கள் பேர் வச்சுருக்காங்க தெளிவைன்னு. தெளிந்து போனவள்னு அர்த்தம். அப்போ அங்கேயும் வந்து ஆணுக்கும் அந்த மாதிரி இருக்குது. நாற்பத்தி ரெண்டு வயசு கடந்த ஒரு ஆணுக்கு வந்து நல்ல அறிவு இருக்கும்னு அர்த்தம், தெளிந்து இருப்பான்னு அர்த்தம். தெளிவான சிந்தனையோட கெஸ் பண்ணுற அவனோட கணிப்பு வந்து கரெக்டாக இருந்தது. இந்த ஆணுக்கு இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும், தன்னோட பெண்ணுக்கு த அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணலாம், தன்னோட பிள்ளைக்கு அந்த பெண்ணை கல்யாணம்.